ஒரு முறை லண்டன் போனேன். விண்டோ சீட் இல்லைன்ட்டான் அந்த பொண்ணு. டிக்கெட்டை கேன்சல் பண்ணினேன். நோ நோ, எல்லாரும் வந்து ஆன்லைனில் புக் பண்ணிட்டாங்க விண்டோ சீட், window seat. அப்புறம் அதை பற்றி தெரிஞ்சு மூஞ்சி, அதனால் விண்டோ சீட் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. ஹாப்பி. ஃப்ளைட்டில் ஏறுறேன், 9 ஹவர் சார் ஜேர்னி. ஏறுறேன், விண்டோ சீட்டு. அது விண்டோ சீட்லேயே ஸ்பெஷல் விண்டோ. எப்படின்னா விண்டோ சீட்டு பக்கத்தில் எமர்ஜென்சி கேட். சார் பிஸ்னஸ் கிளாஸில் கூட அவ்வளோ கால் லென்த் இல்லை சார், பெட்ஷீட் போட்டு படுத்துடலாம், அந்த அளவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. 2 நிமிஷம் தான், கதவெல்லாம் மூடினாங்க. ஒரு ஏர் ஹோஸ்டஸ் நேராக என்கிட்ட வந்தா, thank you for choosing this seat அப்படின்னா. நானே நம்ம தானே thanks சொல்லணும், இவன் ஏன் நம்மளுக்கு thanks சொல்கிறா? ஓகே அப்படின்னா. Sir, when we are flying if anything goes wrong, இதெல்லாம் கதவு மூணு பிறகு தான் சொல்லுவாளுங்க. டிக்கெட் வாங்கும்போது சொல்ல மாட்டானுங்க. பார்த்துருக்கீங்களா? டிக்கெட் வாங்கும்போது சொல்ல மாட்டாங்க, ஏறும்போது சொல்ல மாட்டாங்க. ஏறி உட்காந்து கதவெல்லாம் மூடின பிறகு ஏர் பேக் கீழே இருக்குது, அது எப்படி போட்டுக்கணும்னு அவசர அவசரமாக சொல்லி கொடுப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி if any thing goes wrong, இந்த கேட் ஓப்பன் பண்ணணும், நீங்கள் தான் பண்ணணும், you have to help with us. நான் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் அப்படின்னா. சார் உண்மையிலேயே சொல்கிறேன், வேத்துச்சு எனக்கு, வேத்துச்சு. என்னப்பா இந்த சீட்டை பின்னால் எப்படி பார்க்குறேன், எல்லாம் அமைதியாகிறான். டென்ஷன் ஆகிட்டேன், பிபி ஏறுது. என் பக்கத்தில் இருக்கிறவன் சொல்கிறான், சார் என் உயிரெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது, சரியாக கற்றுக்கோ அப்படின்னா. சார் அது புரியுச்சு, இன்னொரு வாட்டி சொல்லுங்கண்ணே, சரியாக கற்றுக்கணும் சார். 9 அவர் தூங்கவே இல்லை, சாப்பாடே இறங்கலை, ஏன்னா எப்போ வேணாலும் ரெடியாக இருக்கலாம். அந்த பொண்ணு கரெக்டாக என்கிட்ட சொன்ன பொண்ணு இருக்குல்ல, எதுக்கோ ஒரு வாட்டி விறுவிறுன்னு வந்துருச்சு, என்ன அப்படின்னா திறக்கணுமான்னு. அவன் திறக்க சொல்லலை, இறங்கிட்டோம். ஆனால் ஒன்று சார், அந்த 9 ஹவர் விண்டோ சீட்டு பயணம் துன்பம், இன்பத்தில் துன்பம். அது இல்லை, இறங்கின பிறகு மனசில் லேசாக நினச்சி பார்த்தேன், சி இவ்வளோ கற்றுன்னு யூஸ் பண்ணாமல் வந்துச்சு வேணும் சார், கற்றுக்கிந்த பயன்படுத்தாமல் வந்துட்டு வேணும், சரி இன்னொரு வாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதாவது இன்பம் என்று நினைக்கிறோம், அதில் துன்பம் இருக்கும். சரி, துன்பம் என்று நினைப்பதில் இன்பம் இருக்கா? இருக்கு. தமிழ்நாட்டில் தானே இருக்கோம். நீங்கள் எந்த தீபாவளிக்கு அப்புறமும் இது எடுத்து பாருங்க பேப்பரை, 2 விஷயம் கண்டிப்பாக இருக்கும் தீபாவளிக்கு அப்புறம். சென்ற வருடத்தை விட இந்த வருடம் மது விற்பனை 14 கோடி அதிகம் கண்டிப்பாக இருக்கும். அதனால 12, 13, 14 அந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று, தீபாவளி சீட்டு நடத்தி ஓட்டம், தம்பதியை போலீஸ் வலை வீசி தேடுகிறது, 1.75 கோடி, 2.75 கோடி, அது கண்டிப்பாக வரும். இது மாதிரி நடக்குதேன்னு கட்டாமல் இருக்காங்களா? கட்டுவாங்க. அது வந்து இதுவாயிடுச்சு, பண்டிகைக்குன்னா இதெல்லாம் ஏமாறுறதுன்னு ஒன்று ஆயிடுச்சு நம்ம ஜனங்க. உண்மையான வாழ்க்கை தத்துவம். அதே மாதிரி மற்றவர்கள் பேச்சு எப்பவுமே வந்து நம்ம எடுத்துக்கிறது வந்து நம்மளோட விருப்பத்துப்படி. நிறைய பேருக்கு மற்றவங்க ஏதாவது சொல்லுவாங்க சார், சொல்லுவாங்க சார், அதே டென்ஷன் சொல்லட்டங்க. நிறைய பேர் நம்ம அப்செட் ஆகிறதுக்காகவே சொல்லுவான். நிறைய பேர் அப்படியே சுற்றின்னு இருக்கிறான், எதை சொன்னா இவன் அப்செட் ஆவான்னு நினைச்சு சுற்றின்னு இருக்கான். எதுவாவது அதாவது கேள்வி கேட்கணுமே கேட்கறான். சில பேர் வாழ்க்கை சுவாரஸ்யம் மிக்கதுன்றதே மறந்துடுவான். வாழ்க்கை அது சுவாரஸ்யமா இருக்கணும் சார். எதிர்பார்த்த எல்லாமே நடக்காது. நடக்காதுன்றதை நீங்கள் தெளிவாக்கினா தான் நீங்கள் சந்தோஷமா வாழ முடியும். சில பேர் சின்ன ஒரு பெரிய திட்டம் போடுங்க, அது வேற விஷயம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஒரு திட்டம் போட்டு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி சில பேர் இருக்காங்க சார், ஊருக்கு போகிறதா இருந்தால் 2 மாதம் முன்னாடியே புக் பண்ணுவான். பார்த்துக்கிறீங்களா? 60 நாளைக்கு மேலே அவன் ஓப்பன் பண்ணுறான்ல, 60 நாள் 90 நாள் அப்பவே புக் பண்ணிடுவான். இல்லை ரயில்வேல எப்படின்னு கேட்டிங்கன்னா புக்கிங் வந்து காலியாக இருக்கிறதெல்லாம் அப்படியே போட மாட்டாங்க. அவங்க ஒரு இது வச்சிருக்காங்க, சில பேருக்கு புரியும்னு நினைக்கிறேன். எப்படின்னா ஒரு பர்த்து லோயர் கொடுத்தாங்கன்னா அடுத்தது மேலே கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும்போதே.
தேர்ட் ஏசி போட்டாரு, மிடில் கிளாஸ், மிடில் பர்த். 2 மாதத்துக்கு முன்னாலேயே. திட்டம்ன்றது ஒரு அளவு இருக்கு. டென்ஷன் ஆகுது. டிக்கெட் கன்ஃபார்ம், கன்ஃபார்ம் டிக்கெட். 9 மணிக்கு ட்ரெயின், 7:30க்கே ஸ்டேஷன் போயிடுவான். பார்த்துக்கிறீங்களா? 7:30க்கே ஸ்டேஷன் போயிடுவாப்ல. 9 மணி ட்ரெயினுக்கு நீ சாப்பிட்டு வரலாம். கஷ்டப்பட்டு சாப்பாடு முடி வர தூக்கின்னு வருவான். 7:30 மணிக்கு ட்ரெயின் பிளாட்ஃபார்ம்லேயே நிற்காது, வந்து அப்புறம் தான் வரும். குடு குடுன்னு ஏறி போய்ங்க. மனசாட்சியே இல்லாமல் இந்த லோயர் பர்த்தில் ஒருத்தன் வருவான், அப்பர் பர்த்தில் ஒருத்தன் வருவான். அவன் உட்காரணும், எதை பற்றியும் கவலை இல்லை. மிடில் பர்த்தை போட்டுருவாப்ல. இந்த தேர்ட் ஏசி போகிறவங்களுக்கு தெரியும், மிடில் பர்த் போட்டிங்கன்னா லோயர் பர்த்தில் இருக்கிறவன் அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரி தான் உட்காரணும், நிமிந்து உட்கார முடியாது. என் உயரத்துக்கே அப்படிதான், இன்னும் உயரமாக தான் சித்தான். இப்போ அப்பர் பர்த்தில் இருக்கிறவன் நாங்கள் 8 மணிக்கு ஏறணும்னு படுத்துருவாங்க. எனக்கெல்லாம் சாயங்காலன்றது 9 மணிங்க. சாயங்காலம் டீ 9 மணிக்கு டீ குடிச்சிட்டு வேலை பார்க்குறவன் நான். படிக்கிறது எழுதுறதெல்லாம் அறுபது ஒன்றரை ஹவருக்கு முன்னால் வந்துடுவான். ட்ரெயின் வந்தவொடனே ஏறிடுவான், பர்த்து போட்டுருவான். போட்டு ட்ரெயின் ஆள் கிளம்பவே இல்லை, அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருவான். இந்த சாப்பாடை வீட்டிலே சாப்பிட்டுக்கலாமே, இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்டு யாராவது வரதுக்கு முன்னால் புண்ணிடுவாங்களோன்னு சாப்பிட்டு முடிச்சு கையை கழுவிட்டு பெட்ஷீட் போட்டு டிடிஆர் வண்டி புறப்படுகிறது. வண்டி அப்படி மூவ் ஆகுங்க. அந்த பிளாட்ஃபார்ம் எண்டு போகிறதுக்குள்ளே sir excuse me, light off பண்ணுங்க, லைட் ஆஃப் பண்ணுங்க, ஏதோ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வந்த மாதிரி ஓங்கி ஒரு அறை உள்ளமான்னு வரும். என்னத்துக்குடா மற்றவங்களுடைய வசதி பார்க்க வேணாம். வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கணுங்க, ஓவர் திட்டம் போடக்கூடாது. சில பேர் பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி ஆளுங்களை. லைஃப்பை ரொம்ப ஜாலியாக சுவாரஸ்யமாக எடுத்துப்பாங்க. நேராக வருவான், ஓப்பன் டிக்கெட் ஒன்று வாங்குவான், நேராக போவான் டிடிஆர் கிட்ட. வண்டி போகிறதுக்கு 5 நிமிஷம் முன்னால் டிடிஆர் பெட்டிக்கு வெளியில் நின்னுப்பாரு. நேராக போவான். நீங்கள் பார்த்துக்கிறீங்களா, வண்டி போகிறதுக்கு முன்னால் டிடிஆர் பாருங்க, ஒரு 20 பேர் அந்த ஆள் கோட்டை பிடிச்சி இழுத்துனுப்பான். நீங்கள் அங்கே நின்னீங்கன்னா போதும் சார், சிறுகதை ஒரு 10 சிறுகதைக்கு உங்களுக்கு கருத்து கிடைச்சிடும். நான் போய் சொல்லுவானுங்க, இன்றைக்கு போகிறேன்னு வானுங்க, ஒய்ஃபுக்கு பிரசவம் பண்ணுவானுங்க, நாளைக்கு கண்டிப்பாக அங்கே இருந்தே ஆகணும்னு சொல்லுவாங்க, மேனேஜர் அமிச்சாருன்னு என்னமோ எல்லாம் தொங்கி நிற்பான். ஒருத்தன் மட்டும் ஓப்பன் டிக்கெட் வாங்குவான். அந்த குட்டி டிக்கெட்டை வச்சுட்டு ஒரு 50 ரூபா இல்லை ஒரு 100 ரூபா அதோட வச்சுட்டு டிடிஆர் சார் அப்படின்னா டிடிஆர் அப்படி பார்ப்பாரு, 54 முடிஞ்சுது. அவன் 54 பார்த்துட்டு திரும்பி வரான். சார் 54 டிடிஆர் சார் அப்படின்னா, நீ பாடியா நான் நின்று வரப்போ. அது இல்லைங்க, அவன் டிடிஆர் இதில் படுத்துன்னு இருக்கான். ஒரிஜினலாக இது கன்ஃபார்ம் டிக்கெட்டுக்காரன் அவனு பெருமையாக பார்ப்பான், பெரிய ஆள் போல இருக்குது டிடிஆர்ல பத்துலேயே படுக்கிறானா. சுவாரஸ்யம் இருக்கணும் சார் சும்மா. அது இல்லாமல் நிறைய பேருடைய மனப்பக்குவம் என்ன தெரியுமா, நம்ம மகிழ்ச்சியாக இல்லாததுக்கு காரணம் என்னன்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் மாறுது. அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நாமளே மாற்றிக்கணும். மாற்ற முடியாதவங்க தான் உண்மையிலே கவலைப்படுவாங்க. ரொம்ப கஷ்டம். எல்லாமே எல்லாம் மாறி போச்சுங்க.